டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஒரு சில ரெஸ்லர்ஸ் மட்டும்தான் நம்ம எல்லாரோட மைண்ட்லையும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரெஸ்லராக ரெஜிஸ்டர் ஆகியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, இந்த ஒரு ரெஸ்லர் கண்டிப்பாக அவரோட கரியரில் TapOutடே பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் நாம் எதிர்பார்க்காத ரொம்பவே ஸ்ட்ராங்கான ரெஸ்லர்ஸ் டபிள்யூடபிள்யூல TapOut பண்ணின பத்து சுவாரஸ்யமான தருணங்களை தான் பார்க்க போகிறோம். கெயின் வெலாஸ்கஸ் டபிள்யூடபிள்யூல அறிமுகமான டைமில் அவருக்காக டபிள்யூடபிள்யூஇ பெரிய பெரிய திட்டங்களை போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுது. வெறும் எட்டு செகண்ட்ல கோஃபி கிங்ஸ்டனை டிஃபீட் பண்ணி பிராக் லெஸ்னர் டபிள்யூடபிள்யூ டைட்டிலை வின் பண்ணின அன்னைக்கு தான் கெயின் வெலாஸ்கஸ் டபிள்யூடபிள்யூல அறிமுகமாகிறாரு. அவருடைய முதல் டபிள்யூடபிள்யூ மேட்சே டபிள்யூடபிள்யூட சாம்பியன்ஷிப்காக பிராக் லெஸ்னருக்கு அகைன்ஸ்டா தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் கெயின் வெலாஸ்கஸை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்னு டபிள்யூடபிள்யூ நினைச்சது தான். ஆனா அது அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சு. டபிள்யூடபிள்யூ ரசிகர்கள் கெயின் வெலாஸ்கஸோட மேட்சை பார்க்கறதுக்கு அந்த அளவு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நடந்த கிரவுன் ஜுவல்ஸ் பேப்பரியோட மெயின் ஈவெண்ட்ல பிராக் லெஸ்னரும் கெயின் வெலாஸ்கஸும் சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்றாங்க. நிறைய பேர் அன்னைக்கு கெயின் வெலாஸ்கஸ் டைட்டில கூட வின் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சாங்க. காரணம் அவருக்கான புக்கிங் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. பெரிய ஹைப்க்கு நடுவில் நடந்த இந்த மேட்ச் வெறும் ரெண்டே நிமிஷம் தான் நீடிச்சது. பிராக் லெஸ்னர் ஒரு பெரிய கமோரா லாக்க போட்டு கெயின் வெலாஸ்கஸை ரிங்குக்கு நடுவுலயே TapOut பண்ண வச்சிருப்பாரு. ரொம்பவே ஸ்ட்ராங்கா காமிக்கப்பட்ட கெயின் வெலாஸ்கஸ் வெறும் ரெண்டு நிமிஷத்துல TapOut பண்ணி தோத்தது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம டபிள்யூடபிள்யூ டெலிவைஸ் பண்ணின கெயின் வெலாஸ்கஸோட ஒரே மேட்ச் இதுதான். இதுக்கப்புறமா அவர் ஒரு ஜாபரா தான் யூஸ் பண்ணப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துல டபிள்யூடபிள்யூஇ பிக் திங்கை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த பிக் திங் என்ன அப்படின்னா அது பிராக் லெஸ்னர் தான். பிராக் லெஸ்னரை W W E the next big thing அப்படிங்கிற அடைமொழியோட தான் அறிமுகப்படுத்தவே செஞ்சிருப்பாங்க. பிராக் லெஸ்னருக்கு பார்க்கறதுக்கு பயங்கரமான ஒரு லுக் இருந்தது மட்டும் இல்லாம அந்த டைமோட ரசிகர்கள் பார்க்கறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரியான கொடூரமான ரெஸ்லிங் ஸ்டைலும் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் வின்ஸ் மெக்மேன் பிராக் லெஸ்னரை பயங்கரமா பாதுகாத்தாரு. பாதுகாத்தாரு மீன்ஸ் பிராக் லெஸ்னர் அதிகமா தோக்கவே மாட்டாரு. அதுலயும் அவர் TapOut பண்ணதே கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷத்துக்கு அப்புறமா பிராக் லெஸ்னர் ஹீல் ஆனாரு. ஹீலான பிராக் லெஸ்னர் லைவ் டிவியில கர்ட் ஆங்கிள் போடுற ஆங்கிள் லாக்குக்கு TapOut பண்றதை நம்மளால நிறைய டைம் பார்க்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் பிராக் லெஸ்னர் டபிள்யூடபிள்யூல TapOut பண்ணினதே கிடையாது. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய ரசிகர்கள் பிராக் லெஸ்னர் டபிள்யூடபிள்யூல TapOut பண்ணாத ஒரு ரெஸ்லர்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல ஒரு சர்வைவர் சீரியஸ் எலிமினேஷன் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்சோட ஒரு ஸ்பாட்ல கிறிஸ் பெனாய்ட் அவரோட ஃபேவரட் லாக்கான கிராஸ் ஃபேஸை பிராக் லெஸ்னருக்கு போட அதுக்கு பிராக் லெஸ்னர் TapOut பண்ணியிருப்பாரு. அந்த டைம்ல இது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு மூமெண்டா அமைஞ்சிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துல ரோமன் ரெயின்ஸ் டபிள்யூடபிள்யூல ஹீல் டர்ன் பண்ணாரு. அதாவது வில்லனா மாறினாரு. வில்லனா மாறின ரோமன் ரெயின்ஸை டபிள்யூடபிள்யூ பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்ணாங்க. அவர் அதிகமா தோக்கவே மாட்டாரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா எந்த ஒரு ரெஸ்லருமே ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணதே கிடையாது. So Jey Uso Money in the Bank பேப்பர்வியூல ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணும்போது அது ஒரு மிகப்பெரிய விஷயமா டபிள்யூடபிள்யூல காமிக்கப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம கவனிக்காத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷத்தோட ஃபாஸ்ட் லைன் பேப்பர்வியூல ரோமன் ரெயின்ஸும் டேனியல் பிரைனும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்ணுவாங்க. இந்த மேட்சோட ஸ்பெஷல் ரிங் சைடு என்ஃபோர்சர் ரெஃப்ரியா எட்ஜ் வந்திருப்பாரு. இந்த மேட்ச்ல ரெஃப்ரி அடிபட்டு கீழே கிடக்கும் போது டேனியல் பிரைனோட கிராஸ் ஃபேஸ் லாக்குக்கு ரோமன் ரெயின்ஸ் TapOut பண்ணிருப்பாரு. ஆனா இது அபிஷியல் கிடையாது, காரணம் ரெஃப்ரி அதை பார்க்கல. ஆனா ரோமன் ரெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா TapOut பண்ணினதே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான தருணமா தான் அமைஞ்சிருந்தது. அண்டர்டேக்கர் கர்ட் ஆங்கிள் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் கர்ட் ஆங்கிளோட ரெஸ்லிங் திறமை. அது மட்டும் இல்லாம அவர் ஒலிம்பிக்ல ரெஸ்லிங்காக கோல்டு மெடல் வின் பண்ணினவர். இதனாலேயே அண்டர்டேக்கர் கர்ட் ஆங்கிளோட ஆங்கிள் லாக்குக்கு TapOut பண்ணி தன்னோட லெகசியை ஆங்கிளுக்காக விட்டு கொடுத்திருப்பாரு. இதுல ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா கர்ட் ஆங்கிளோட ஸ்ட்ராங்கான மூவ் அவரோட ஆங்கிள் லாக். ஆனா ஆங்கிள் லாக் போட்டதுல அண்டர்டேக்கர் TapOut பண்ண மாட்டாரு. ஒரு செகண்டரி மூவ் ஆன சோக்குக்கு அண்டர்டேக்கர் TapOut பண்ணி விட்டு கொடுத்திருப்பாரு. இதுல இருந்தே அண்டர்டேக்கர் கர்ட் ஆங்கிள் மேல எந்த அளவு மரியாதை வச்சிருந்தார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. பேபி ஃபேஸா இருக்கிற ஹல்க் ஹோகன் டபிள்யூ டபிள்யூல TapOut பண்றது அப்படிங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் தான். ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்தோட கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூல our curd ஆங்கிளை face பண்ண அன்னைக்கு எல்லாமே மாறிச்சுது. வின்ஸ் மெக்மேன் ஃபைனலா ஹல்க் ஹோகனை TapOut பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த டைம்ல கர்ட் ஆங்கிள் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரெஸ்லரா மாறிட்டு இருந்தாரு. டபிள்யூ டபிள்யூல அண்டர்டேக்கர், பிராக் லெஸ்னர், ஜான்சினா, ஹல்க் ஹோகன்னு நாம TapOut பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்க முடியாத பல ரெஸ்லர்ஸை TapOut பண்ண வச்ச ஒரே ரெஸ்லரா கர்ட் ஆங்கிள் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. டபிள்யூ டபிள்யூல கந்தர், வால்டர்னு ரெண்டு நேம்ஸ்ல வந்து அசத்தின ஒரு ரெஸ்லர் தான் கந்தர். ஆனா கந்தரே வந்து பார்த்தோம்னா ஒரு டைம்ல TapOut பண்ணியிருக்காரு. டபிள்யூ டபிள்யூட என்எக்ஸ்டி யுனைடெட் கிங்டமோட ஒரு மேஜர் பேப்பர்வியூல அவரு எலைஜா டிராகனாவை ரெசில் பண்றாரு. ஆல்ரெடி ரசிகர்களுக்கு இந்த மேட்ச்ல கந்தர் தோத்து அவரோட டைட்டிலை எலைஜா டிராகனுக்கு கொடுத்துட்டு மெயின் ராஸ்டருக்கு போயிருவாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனா அவரு TapOut பண்ணுவாருங்கிற அந்த ஒரு விஷயத்தை யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு ஸ்லீப்பர் ஹோல்டு லாக்க வாங்கின கந்தர் ஒரு சில நொடிகள்ல TapOut பண்ணி தோத்துருப்பாரு. இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான TapOut அவுட்டா தான் இருந்துட்டு இருக்கு. என்னதான் can W டபிள்யூல அவரோட ஆரம்ப காலங்கள்ல நிறைய மேட்சஸ்ல தோத்திருந்தாலும் அவர் TapOut பண்ணிருப்பார் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ப முடியாத விஷயம்தான். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்னு வருஷத்தோட ஸ்மாக் டவுன்ல can curd angle கூட மோதினப்போ கேனோட அந்த TapOut ஸ்ட்ரீக்கும் முடிவுக்கு வந்துச்சு. இந்த மேட்சுக்கு நடுவுல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் இன்டர்ஃபியர் ஆகி சேரை வச்சு கேனை பயங்கரமா அடிச்சது மட்டும் இல்லாம கேனோட காலையும் சேரை வச்சு அடிச்சு நல்லா டேமேஜ் பண்ணி விட்டுருப்பாரு. டேமேஜ் பண்ண அதே காலில் கர்ட் ஆங்கிள் அந்த ஆங்கிள் லாக்க போடுவாரு. வலி தாங்க முடியாம can TapOut பண்ணிருப்பாரு. என்னதான் கேன் அன்னைக்கு TapOut பண்ணியிருந்தாலும் அது அவரோட அந்த மெஜஸ்டிக்கான கேரக்டரை கொஞ்சம் கூட ஸ்பாயில் பண்ணல. அதுக்கு பதிலாக அவரோட கேரக்டரை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த டைம்ல கர்ட் ஆங்கிளும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ரெஸ்லர். Can TapOut பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா ரசிகர்களால விரும்பப்பட்ட ஒரு ரெஸ்லரா தான் மாறி இருந்தாரு. டபிள்யூ டபிள்யூல ஆஸ்கா அறிமுகமான டைம்ல இருந்தே ரொம்பவே பாதுகாக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா அவங்க என்எக்ஸ்டில ரெசில் பண்ண எந்த ஒரு மேட்ச்லயுமே தோத்தது கிடையாது. ஸோ அவங்க என்எக்ஸ்டியை விட்டுட்டு டபிள்யூ டபிள்யூட மெயின் ராஸ்டருக்கு வந்த டைம்ல அவங்களுக்கு ஜீரோ லாஸ் இருந்துச்சு. அதாவது அன்டிஃபீட்டடாக என்டர் ஆகுறாங்க. அன்டிஃபீட்டடாக என்டர் ஆன அவங்க ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணுறாங்க. அது மூலமாக ரெசல்மேனியால சார்லட் பிளேயருக்கு அகைன்ஸ்டா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்ணுற வாய்ப்பும் கிடைக்குது. இந்த மேட்ச்ல ஆஸ்கா தான் வின் பண்ணுவாங்கன்னு ரசிகர்கள் எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருந்த டைம்ல ஆஸ்கா அந்த மேட்ச்ல தோக்குறாங்க. அதுவும் சார்லட் பிளேயரோட ஃபிகர் எயிட் சப்மிஷன் லாக்குக்கு TapOut பண்ணி தோக்குறாங்க. தோக்குறது ஒரு சைடு, ஆனால் TapOut பண்ணி தோக்குறது அப்படிங்கிறது ரசிகர்களோட இமே இமேஜினேஷன்ஸ்லேயே இல்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அந்த டைம்ல ஆஸ்கா இருந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தோட ராயல் ரம்பிள் பெப்பர்வியூ நடந்த டைம்ல டபிள்யூ டபிள்யூட மிக பிரபலமான உமன் ரெஸ்லரா இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா the man அப்படின்னு ரசிகர்களால செல்லமா அழைக்கப்பட்ட பெக்கி லிஞ்ச் தான். அந்த ராயல் ரம்பிள் பெப்பர்வியூவோட ஓப்பனிங் மேட்ச்ல ஆஸ்காவுக்கு அகைன்ஸ்டா பெக்கி லிஞ்ச் டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்காக ரெசில் பண்றாங்க. ரொம்பவே பிரமாதமா நடந்த இந்த மேட்ச்ல ரசிகர்கள் எதிர்பார்க்காத விதமா ஆஸ்காவோட ஒரு சப்மிஷன் மூவுக்கு பெக்கி லிஞ்ச் TapOut பண்ணி தோத்துருப்பாங்க. என்னதான் ஓப்பனிங் மேட்ச்ல அவங்க தோத்திருந்தாலும் லேட்டரா ராயல் ரம்பிளோட உமன்ஸ்க்கான ரம்பிள் மேட்ச்ல என்டர் ஆகி உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தோட ரெசல்மேனியா முப்பத்தி அஞ்சுல மெயின் ஈவென்ட் பண்ணி டபிள்யூ டபிள்யூட ரெண்டு உமன்ஸ் டைட்டிலையும் தட்டி தூக்கிட்டு போனாங்க பெக்கி லிஞ்ச். இது மாதிரி சுவாரஸ்யமான டபிள்யூ டபிள்யூ வீடியோக்களை பார்க்கறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.